மக்கள் friends, welcome to Vinoth vlog. இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா thirparappu falls தான் வந்திருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம். காலையில் கிளம்புனோமா கன்னியாகுமரியிலேருந்து. கரெக்டாக நம்ம கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு பத்மநாப பேலஸு, ரெண்டாவது வந்து உங்களுக்கு அந்த தொங்கு பாலம், காமராஜ் கட்டுற தொங்கு பாலம், அடுத்து thirparappu water falls வந்திருக்கோம். கார் அங்கே பார்க் பண்ணி வச்சுங்க. பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் 50 ரூபா. இங்கே மட்டும் இல்லை, எங்கே நீங்கள் காரை நிப்பாட்டினாலுமே 50 ரூபா உங்களுக்கு. அதாவது நீங்கள் உள்ளே வரத்துக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே வரத்துக்கே உங்களுக்கு 50 ரூபா. எங்கே காரை நிப்பாட்டினாலும் 50 ரூபா பார்க்கிங் உங்களுக்கு. இந்த ஃபால்ஸ்குள்ளே தான் போகிறோம் நம்ம. நெடுவாக கடை இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக முழுக்க முழுக்க கன்னியாகுமரி மாவட்டம் தான். இந்த சைடா? ஓகே. நடக்கிறதுக்கு பாதையே கம்மியாக தான் இருக்குது. ரெண்டு பக்கம் கடையை பார்த்தீங்கன்னா அடைச்சி வச்சுருக்காங்க அப்படியே பாருங்கள். டிக்கெட் வந்து உங்களுக்கு 10 ரூபாங்க. கேமராக்கு வந்து 150 ரூபா. வீடியோ கேமரா 150, கேமரா வந்து 20. ஓ, கேமரானா என்ன கேமரா இது?
Video camera.
இல்லை, கீழே கேமரா இருக்குது, அதுனா 20 ரூபா. மொபைல் கேமராவா? டிக்கெட்டை கொடுங்க.
உங்களுக்கு 8 9 டிக்கெட் குறைச்சிருக்கு.
ட்ரெஸ் மாத்தலாம் இடம் இருக்காங்க. ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு பாருங்க. கேமராவுக்கு 150 ரூபா. நம்ம மனுஷன் போகிறதுக்கு வெறும் 10 ரூபா தான் டிக்கெட்டு. கடையை இப்போ ஹேண்ட் பேக்கெல்லாம் பாருங்கள், லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா விட மாட்டாங்க, அள்ளிட்டு போயிடுவாங்க எல்லாத்தையுமே. துப்பாக்கியை பார்த்தீங்களா இல்லையா? வேறு லெவலில் இருக்குது துப்பாக்கி. அப்படியே வேண்டாம் வேண்டாம், நானா வீரப்பனா? அவர் தான் துப்பாக்கி ரொம்ப பிடிக்கும் வீரப்பனுக்கு. இந்த ஃபால்ஸை பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இது இந்த ஃபால்ஸுக்கு வந்து தண்ணி வந்து தோகையாறு அங்கேருந்து வருது தண்ணி. எப்போ பார்த்தாலுமே நியூஸில் தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. அதாவது வெள்ளப்பெருக்குன்னு கிட்டத்தட்ட 50 அடி உயரத்தில் தண்ணி வருதுங்க கீழே. அழகாக ஊற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஜென்ஸ் ஆண்கள் பொது இப்படி தான் போகணுமா? சரி வாங்க, அப்படி இறங்குவோம் கீழே. இது வந்து எப்பொழுதுமே தண்ணி வரும் இந்த இடத்துல. இது நமக்கான இடம் தான். குழந்தைங்களுக்கான ப்ளே ஏரியா நிறையா இருக்குது இங்கே வந்து விளாட்றதுக்கெலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கார்டன்லாம் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் கார்டனு, இந்த பக்கம் கார்டன் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது மென்ஸுக்கு தனியாக. அடுத்தது வந்து லாக்கர் வசதி இருக்குது. எல்லாமே பேயபிள் தான் போல இருக்குது. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி ஊற்றுதுன்னு, நல்லா ஸ்பீடாக தான் தண்ணி ஊற்றுதுங்க. இங்கே வந்து ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் தனித்தனியாக குளிக்கணும் போல இருக்குது. ஆனால் ஃபேமிலியாக வந்தால் நிறைய பேர் சேர்ந்து குளிக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே சாரல் நம்ம மேலே அடிக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம ட்ரெஸ் மாற்றல, ட்ரெஸ் மாற்றி தான் குளிக்க போனோம் சரிங்களா? பொறுமையாக குளிக்க போவோம், ஒன்றும் அவசரம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், ஃபால்ஸுக்கு இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்களாம் ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே உள்ளே போவோம் இருங்க.
இங்கே பார்த்தீங்களா இல்லையா, குழந்தைங்க குளிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்காங்க இடம் சூப்பராக. அதில் பாருங்கள் குழந்தைங்களாம் செம்ம ஜாலியாக விளாண்டு குளிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ஆழம் கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குங்க இந்த இடத்துல வந்து. அழகாக பாருங்கள், டிசைன்லாம் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஃபால்ஸ் தண்ணி ஓடுது, அப்படியே குழந்தைங்க அழகாக குளிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஃபுல்லாக ஃபேமிலியோட வரலாம் இந்த இடத்துக்கு. ஃபேமிலியோட வந்தோம்னா செமையாக இருக்கும். அப்படியே எவ்வளோ ஜி குளிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு? 10 ரூபா தான். குழந்தைங்களுக்கு 10 ரூபா தானே? சரி. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிங்க, 12/9/2024 வேலைக்கிழமை இன்றைக்கி. பாருங்கள், நல்லா மதியானம் வந்து 2 மணி ஆகுது, வெயில் அடிக்குது. இது வந்து குழந்தைக்கான ப்ளே ஏரியா. இங்கே உள்ளே வந்து வெயில் இல்லை பாருங்க, குழந்தைங்களும் இல்லை, குழந்தைங்களுக்கு பதிலாக பெரியவங்க விளாண்டுட்டு இருக்காங்க எல்லாரும். பாருங்க ஊஞ்சல் பார்த்தீங்களா இல்லையா? ஆஹா, பார்த்து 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 சார். ஏதோ இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இப்போ தான் இந்த பிரேக் ஸ்பீட் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, கல் வச்சுருக்காங்க. அது பார்க்காம தட்டியாச்சு அப்படியே. இதெல்லாம் வாட்டர் ஃபவுண்டேஷன், தண்ணி தான் நிறையா வருது. செயல்படலை பார்த்தீங்களா, என்ன பண்ணுறது? இதே கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி அப்படியே ஃபவுண்டேஷன் செமையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த வாட்டர் ஃபவுண்டேஷன்லாம் இங்கே தண்ணி நிறையா வருது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். பாருங்கள், நல்லா பெரிய சறுக்கு மரம்லாம் இருக்குது இந்த இடத்துல. பெரிய சறுக்கு மரம் பாருங்கள், குழந்தைங்களாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கு. அப்படியே அப்படியே இது உள்ளெல்லாம் பூந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க போல இருக்கு குழந்தைங்க. இங்கே வந்து ஊஞ்சல் பார்த்தீங்களா, பிலோ 10 இயர்ஸ்னு போட்டிருக்கு. 2 குழந்தைங்க ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க.
குழந்தைங்களாண்ணா?
குழந்தைங்க தானே, சரி ஆடுங்க ஆடுங்க, அழகாக ஊஞ்சல் ஆடிட்டு. இங்கே பாருங்க, அந்த ஃபால்ஸை பார்த்து ரசிக்கிறீங்க அப்படியே.
நான் பேப்பர்ல இருந்தா. ஆமா,
எந்த ஊர் நீங்கள்?
மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டம்மா?
ஆமா,
மார்த்தாண்டம் தேன் ஃபேமஸா?
அங்க பெரிய ஃபேமஸ் மார்த்தாண்டம், பெரிய ஃபேமஸ்.
ஏ ஃபேமஸா? சரி சரிங்க. நம்மளும் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சாச்சு எல்லாத்தையும். அடுத்து நம்ம குளிக்க வேண்டியதுதான். வெயில் வேறு பளிச்சுன்னு அடிக்குது. சரிங்களா, போய் அப்படியே ஜம்முன்னு குளியல போடுவோம். ட்ரெஸ்ஸு மாற்றணும், எங்கே மாற்றணும்னு தெரில. எங்கேயாச்சும் மாற்றிட்டு ட்ரெஸ்ஸை போடுவோம். என்ன சார், ட்ரெஸ்ஸெல்லாம் கிடையாது. சும்மா பாவம் ப்ரெஸ்ஸான்னு கேட்குறான் நம்மளை பார்த்து. நம்மளை பார்த்தா ப்ரெஸ்ஸு மாதிரியே தெரியுது. போயிட்டு குளிய போடுவோம், போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு. சரிங்களா மக்கள், நல்லா செமையாக குளிச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்த பார்த்தீங்களா இல்லையா, எப்படி சாஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு காற்றுங்க. காற்று அடித்து வெள்ளம் வந்துச்சுன்னா அப்படி தான் இருக்கும் போல இருக்கெல்லாம். நல்லா குளிச்சுட்டு தோட்டியாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா செம ஃபோர்ஸுங்க, செம ஃபோர்ஸ் அடிச்சு தண்ணி வந்து அப்படியே பாருங்க. பார்த்தீங்கன்னா பையெல்லாம் வந்து நான் இந்த ஓரமாக வச்சுக்கிட்டேன். இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கிட்டு செப்பெல்லாம் போட்டுட்டு அழகாக இங்கே தான் குளிச்சேன். நல்ல ஃபோர்ஸ் தண்ணி பார்த்தீங்கன்னா செமையாக அடிச்சு போட்டு டப்பு டப்புன்னு. ஸ்கூல் பசங்களாம் பாருங்க ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. அம்மா சத்திரமா? அம்மா சத்திரம்.
அங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு தண்ணி. மினி அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி இருக்குது. மேலே தண்ணி வருது, அப்படியே மேலேருந்து கீழே ஊற்றுது கிட்டத்தட்ட. உண்மையில நல்லா சூப்பராக இருந்தாங்க. நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வந்துச்சு. 50 அடி உயரத்துல தண்ணி வருதா சும்மா உங்களுக்கு நல்லா ஃபோர்ஸு. செமையாக குளிச்சாச்சு. அப்படியே இந்த படியில் ஏறி வந்து இறக்கிது நமக்கு அப்படியே. மக்கள் நல்லா செமையாக குளிச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே குளிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நான் தண்ணியில் குளித்தேன். மணி 4 போகுது. செம பசி. அழகாக பக்கத்துலேயே, அதாவது ஃபால்ஸு போகிற இடம் வேறு வச்சுக்க, லெஃப்ட்டில் திரும்பினா ஃபால்ஸ் போகிற இடம். அப்படியே காரை நிப்பாட்டிட்டு பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, டெல்லானோ காஃபி. இங்கே தான் வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம். அப்படியே உள்ளே போவோமா பாருங்கள். குளிச்சுட்டு வந்தோன்னே செம பசி. பார்த்தீங்கன்னா முடியல நமக்கு. நல்லா ஃபோர்ஸாக தண்ணி வந்துச்சா முடியெல்லாம் பாருங்கள் அப்படியே இதாகிடுச்சு. நமக்கெல்லாம் எண்ணெய் தடவுனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். முடி அப்படியே உள்ளடங்கின மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எண்ணெய் தடவுலான்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி அப்படியே பறக்கும் பயங்கரமாக. அதுவுமே ஸ்டைலாக தான் இருக்கும் விடுங்க, சரிங்களா. நிறையா பேருக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு. என்னை பார்த்து அப்படியே கடும் டென்ஷன் ஆகணும் பார்த்தீங்கன்னா. என்ன பண்ணுறது, நமக்கு ஏதோ லக்கு, கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. எல்லாமே கடவுள் தான் காரணம், சரிங்களா. ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. இதான் ரெஸ்டாரண்ட் பாருங்கள், நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட்டுங்க. அங்கங்கே டேபிள் போட்டு வச்சுருக்கான். என்ன ஒன்று ஏசி கிடையாது போல இருக்குது, ஃபேன் தான் மேலே ஃபேன் ஓடுது பாருங்கள். நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் ஃப்ரைஸ் வந்துடுச்சுங்க. பாருங்கள், அழகாக ஒரு பவுலில் போட்டு செமையாக கொடுத்துட்டாங்க. நல்லா பிளாக் கலர் பிளேட்டு அப்படியே சுட சுட இருக்குது பாருங்கள். ஆவி பறக்குது அப்படியே. இந்த பசியில் வந்து எதை சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவில் இதை விட்டிங்கன்னா நல்ல கடையாக கிடையாது, சின்ன சின்ன கடை தான் இருக்குது. நமக்கு அதெல்லாம் ஒத்துக்காது. அதுக்காக இந்த கடையில் சாப்பிட்றோம், சரிங்களா. செம்மையாக இருக்குது. ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. நல்லா பெருசு பெருசாக ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ரைஸாக இருக்குது, சரிங்களா. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே ஒரு இடம் இருக்குது ஸ்பாட்டு, அது அங்கே போகிறேன் பாருங்கள் அப்படியே, சரிங்களா. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் சிக்கன் கம்மியாக தான் இருந்துச்சு. பவுலே சின்ன பவுல் தான். குளிச்சதுக்கு நல்லா பசி வேறு. இங்கே வந்து எதுக்காக இங்கே நிறைய பேர் சாப்பிட வராங்கன்னா நல்ல கூட்டம். எதுக்காக சாப்பிட வரதுனா நீட்டாக இருக்கும் ரெஸ்டாரண்ட்டு, ப்ளஸ் வந்து வாஷ்ரூமில் எல்லாம் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அழகாக இங்கே ரிலாக்ஸ் பண்ணி உட்காரலாம். இந்த இடத்துலலாம் பாருங்கள், ஸ்பேஸ் நிறையா இருக்குது. அப்படியே நம்மளோட ஃபேவரட் கேமு பேஸ்கெட் பாலு, அதுக்கான போர்டெலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. நானே இப்போ தான் வந்து பார்த்தேன். அப்புறம் ஊஞ்சல் இருக்கு பாருங்க இந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்து உட்காரணும், விழுந்துருவாங்க. அடுத்து இந்த சேரு, இதில் வந்து உட்காரலாம் ஜம்முன்னு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இதெல்லாம் பிரச்சனை கிடையாது மேக்ஸிமம். இந்த மாதிரி இதில் வந்து ஜம்முன்னு உட்காந்து அழகாக ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களா ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டது சிரிக்கணும்ல கொஞ்சம். மணி 4 மணிக்கு மேலே சாப்பிட்டா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆ, அடுத்தது மேலே வந்து தங்குறதுக்கு ரூம்ஸ்லாம் இருக்குது மேலே. அதாவது இந்த ஃபால்ஸ் வியூலாம் ரூம்ஸ் இருக்குது. ஃபால்ஸ் ஒன்றும் இல்லை, இங்கே பக்கத்தில் சவுண்டு இருக்குது பாருங்கள். இங்கே தான் ஃபால்ஸ் இருக்குது பக்கத்தில். இருங்க காட்டுறேன். அங்கே தெரியுது பாருங்கள் ஃபால்ஸு. ஃபால்ஸா பாருங்கள். இவங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ வீடியோ போட்டு விட்றோம் பார்த்தீங்களா? ஆ பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் ஏரியா பூட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஸ்விம்மிங் பூல் பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டு அப்படியே ஃபால்ஸ் அந்த இடத்துல தூரமாக தெரியுது பாருங்கள். அங்கே ரசிக்கலாம், அப்படியே ஃபால்ஸை பார்த்து ரசிக்கலாம். அதாவது கன்னியாகுமரி இங்கே பக்கத்தில் வரவங்களுக்கு நல்ல செமையான இடம் இது. உங்களுக்கு வந்துட்டு செம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அழகாக இங்கே ரெசார்ட்லேயும் தங்கிட்டு குளிச்சுட்டு அடுத்த ஃபால்ஸ்லேயும் போய் குளிக்கலாம் செமையாக உங்களுக்கு. நல்லா ஒருத்தான இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து, அதாவது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் எல்லாமே உங்களுக்கு, சரிங்களா? சரி, அப்படியே ஒரு 10 நிமிஷம் இங்கே உட்காருவோம் நம்ம ஜாலியாக. டெலினோ காஃபி இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டே வந்து ஸ்டார்டிங்கே 3500 ரூபாயா ஸ்டே வந்து. அழகாக சூப்பரான வியூ கிடைக்குமா. அடுத்தது உள்ளே வந்து ஸ்பா இருக்குது, யோகா சென்டர் இருக்குது, ப்ளே ஏரியா இருக்குது. நல்லா அற்புதமான இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சாப்பாடு ரேட்டு கூட தான் உங்களுக்கு. ஏன்னா இதை விட்டிங்கன்னா வேறு கடை கிடையாது, அதனால் ரேட்டு கூட உங்களுக்கு. நம்மளும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க, சரிங்களா? பாருங்கள் பஸ்ஸு பாருங்கள், எவ்வளோ பஸ்ஸு எவ்வளோ வண்டி இங்கெல்லாம் வந்து. நல்ல வியாபாரம் அந்த ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா டெலினோ. அதாவது நம்ம குற்றாலம் போகிறோம்ல, அது மாதிரி குற்றாலத்தில் எப்படி ஒரு இடம் இருக்குது ஸ்பாட்டு, அது மாதிரி குற்றாலத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிக்கான ஒரு இடம் இருக்குல்ல, அது மாதிரி இந்த ஸ்பாட்டு பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. அப்படியே நமக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பக்கத்தில் நடக்கிற தூரம் தான் ஃபால்ஸ் உங்களுக்கு, நடந்து போய்க்கலாம் அப்படியே. செமையான ஸ்பாட்டுங்க உங்களுக்கு, சரிங்களா? ரூம் கான்டாக்ட் நம்பரு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், வேணால் பாருங்கள், சரிங்களா? சரி மக்கள், இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னு அடுத்த வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.